கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் அவரை கூப்பிட வேண்டும் என்று விரும்புகிறவர். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாகவே தேவன் நமக்கு அவைகளிலிருந்து ஒரு விடுதலையை தருவார், நம்மை தப்புவிப்பார். பல வேளைகளிலே நாம் என்ன செய்கிறோம் என்றால், நாம் இக்கட்டுகளிலும் சோதனைகளிலும் நாம் விழும் பொழுது அல்லது தேவைகளில் இருக்கும் பொழுது யார் நமக்கு உதவி செய்வார் என்று மனித கரங்களை நாம் நோக்கி பார்க்கிறோம். அல்லது நம்முடைய சொந்த பலத்தினாலே நாம் அதை ஜெயித்து விட முடியுமா என்று நாம் முயற்சிக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய சொந்த முயற்சிகளும் நமக்கு உதவாது, மற்றவர்களுடைய கைகளும் நமக்கு உதவாது. ஆனால் நம்மை படைத்த தேவனுடைய கரங்கள் நமக்கு உதவி செய்கிறதற்கு அவைகள் தயாராக உள்ளது, எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. ஆனால் நாம் அந்த கரங்களை மறந்து போகிறோம். நம்மை படைத்த இயேசு கிறிஸ்துவனுடைய கரங்கள் எப்பொழுதும் நம்மை அணைத்து ஆற்றி தேற்றி நம்மை தப்புவிக்க, நம்மை ஆசீர்வதிக்க, நமக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானதாய் காணப்படுகிறது. இந்த தேவன் என்னை நோக்கி கூப்பிடுங்கள் கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் தந்து நம்மை விடுவிப்பேன் என்று இந்த வசனத்தில் சொல்லுகிறார். இந்த தேவன் யார் என்று தெரிந்தால்தானே இவரை நாம் கூப்பிட முடியும். அவராலே நம்மை விடுவிக்க முடியுமா? அவரால் நம்மை தப்புவிக்க முடியுமா? அவரால் நம்மை ஆசீர்வதிக்க முடியுமா? அவரால் நம்மை சுகப்படுத்த முடியுமா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரை வாசிக்கும் பொழுது நாம் அங்கே இயேசு செய்த ஒரு அற்புதத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக இருந்த பொழுது ஒரு நாள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அநேக வியாதியஸ்தர்கள் வந்தார்கள். அவர்களை எல்லாம் சுகப்படுத்தி விட்டு கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று சாயங்காலம் ஆயிற்று, இரவு நேரம் வரப்போகிறது. அப்பொழுது சீஷர்கள் வந்து சொன்னார்கள், இவங்க எல்லாருக்கும் பசிக்கும், அவர்கள் கிராமத்துக்கு போய் ஏதாவது வாங்கிவிட்டு வரட்டும், அனுப்பி விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், அவர்கள் போக வேண்டாம், நீங்களே அவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள் என்று. அப்படிப்பட்ட இடத்துல இவ்வளவு பெரிய திரளான ஜனங்களுக்கு சீஷர்கள் எப்படி உணவு கொடுப்பார்கள் என்று இயேசுவுக்கு தெரியும், ஆனால் சீஷர்களுக்கு அது அதிசயமாயிருந்தது. அப்பொழுது சீஷர்கள் சொன்னார்கள், இங்கே ஒரு சிறு பையனிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களும் தான் இருக்கிறது, வேறு ஒன்றுமே இந்த இடத்திலே இல்லை என்று. அப்பொழுது இயேசு சொன்னார், உங்களிடத்தில் இருக்கிறதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது இயேசு அதை ஸ்தோத்திரம் பண்ணி, வானத்தை அண்ணாந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு எல்லாருக்கும் புசிக்க கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர்களை பந்தி இருக்க பண்ணி எல்லாரும் 5000 பேருக்கு அதிகமானவர்கள் அந்த 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் வைத்து சாப்பிட்டார்கள். மட்டுமல்ல, 12 கூடை நிறைய மீதியும் எடுத்தார்கள். இப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். ஒன்றும் இல்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகிற தேவன் தான் நம்முடைய தேவன். ஆகவே இந்த தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். என்னதான் உங்களுடைய நிலைமை இருந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்களை விடுவிப்பார், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்களை உயர்த்துவார், தேவன் உங்களை சுகமாக்குவார், தேவன் உங்களை பரிசுத்தமான வழிகளிலே நீதியின் பாதைகளிலே நடத்துவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நாங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்றும், தேவன் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர் என்றும் திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மறவாமல் கர்த்தரை நோக்கி கூப்பிட உதவி செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பிக்கொள்ள உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.